Hello friends, welcome back K P S channel. நண்பர்களே, இன்னைக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு அதிரடியான ஜோதிட விஷயத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் மிதுன ராசிக்கார நேயர்களுக்கு பார்க்க போகிறோம். அப்படி என்ன ரொம்ப பில்டப் பண்ணுற என்னடா விஷயம் அப்படின்னு நீங்கள் கண்டிப்பாக வந்து கேட்பீங்க. இப்போ பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் மூன்றாவது மாதமான மார்ச் மாதமானது நடந்துட்டுருக்கு. மார்ச் மாதத்தில் ரொம்ப ஒரு ஹைலைட்டான விஷயமானது வானத்தில் அரங்கேற போகுது. அதுதான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கிரகணம். கிரகணங்கிறது வானத்தில் நடக்கக்கூடிய ஒரு அரிய நிகழ்வு. இந்த கிரகணம் நடக்கிறது ஆன்மீக ஜோதிட அறிவியல் ரீதியாக மிகவும் முக்கியமான ஒன்றாக கருதப்படுது. ஸோ கிரகணம் நடக்கக்கூடியது ரொம்பவே ஆபத்தை விளைவிக்கும் என்பதனால இந்த கிரகண தோஷம் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படிப்பட்ட பலனை கொடுக்கும் அப்படிங்கிறத அவங்கவுங்க ராசிக்காரங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் கிரகணம் நடக்கிறதுடைய தாக்கத்தை பற்றி ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் மிதுன ராசிக்கு ஷேர் பண்ண போகிறேன். மிதுன ராசியில் பிறந்தவங்க உங்கள் ராசிக்கு கிரகணத்துடைய தாக்கம் என்ன மாதிரி இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. உங்கள் ராசிக்கு இந்த கிரகணம் வந்து ரொம்ப சாந்தத்தை கொடுக்குமா இல்லை ரொம்ப கோபத்தை கொடுக்குமா அப்படிங்கிறத எல்லாமே உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு கிரகணம் நடக்கிறது என்ன கிரகணம் நடக்க போகுதுன்னா சந்திர கிரகணம் தாங்க நடக்க போகுது. கிரகணம் நடக்கிறத பற்றி டீட்டெயிலை வந்து கொஞ்சம் ஷேர் பண்ணுறேன். கிரகணம் நடக்கிறதுடைய டீட்டெயில் ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் கிரகண தோஷம் உங்கள் ராசிக்கு என்னங்கிறத ஷேர் பண்ணுறேன். அது மட்டும் இல்லாமல் கிரகணம் நடக்கும்போது சில விஷயங்கள்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணும், அது என்னங்கிறது உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். எல்லாத்தையுமே தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. சரி வாங்க, கிரகணம் நடக்கிறத பற்றி இந்த வீடியோவில் இப்போ அதிரடியாக டீட்டெயிலாக பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டின் முதல் சந்திர கிரகணம் வந்து நடக்க போகுது. இந்த கிரகணம் நடக்கும்போது என்னெல்லாம் செய்யக்கூடாது அப்படிங்கிற விவரங்களையும் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். எல்லாத்தையுமே தெளிவாக இந்த வீடியோவில் மிதுன ராசிக்காரங்க தெரிஞ்சுக்குங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டின் முதல் சந்திர கிரகணம் மார்ச் மாதத்தில் பதினாலாம் தேதி அன்னைக்கு நடைபெறுது. ஆக்சுவலி இது நடைபெறக்கூடிய நேரம், இது எங்கு காணப்படும் அப்படிங்கிற பிற சிறப்பு விஷயங்களை இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். முதல்ல எல்லாமே இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. சந்திர கிரகணங்கிறது இந்து மதத்தில் சிறப்பு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு விஷயமாக கருதப்படுது. பூமிக்கும் சந்திரனுக்கும் இடையில சூரியன் வரும்போது அந்த வானிய நிகழ்வு சந்திர கிரகணம் என்று அழைக்கப்படுது. ஆக்சுவலி சந்திர கிரகணம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சனாதன தர்மத்தில் ஒரு அமங்கல நிகழ்வாக கருதப்படுது. இந்த நேரத்தில் மங்களகரமான மற்றும் மங்களமான செயல்கள் தடை செய்யப்படுது. சந்திர கிரகணம் வந்து பௌர்ணமி நாளில் நிகழ்வது விசேஷம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் முதல் சந்திர கிரகணம் பௌர்ணமியோடு சேர்ந்து ஹோலி பண்டிகை நாளில் நடைபெறுது.
இதனால் சூத காலம் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும் என்று குறிப்பிடப்படுது. ஸோ கிரகணம் நடக்கிறது கரெக்டாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பதினாலாம் தேதி வெள்ளிக்கிழமை காலையில் ஒன்பது இருபத்தொம்போது மணிக்கு ஸ்டார்ட் ஆகுது. பிற்பகல் மூணு இருபத்தொம்போது மணிக்கு முடிவடையுது. கிட்டத்தட்ட ஆறு மணி நேரத்துக்கு மேலே கிரகணமானது நடக்க போகுது. ஆண்டுடைய முதல் சந்திர கிரகணம் பகல் நேரத்தில் இந்திய நேரப்படி நடக்கிறதுனால கிரகணத்தை இந்தியாவில் பார்க்க முடியாது, மற்ற நாடுகளில் தான் பார்க்க முடியும். குறிப்பாக முதல் சந்திர கிரகணத்தை அமெரிக்கா, மேற்கு ஐரோப்பா, மேற்கு அமெரிக்கா இந்த மாதிரியான பகுதிகளில் பார்க்க முடியும். இந்தியாவில் மேக்சிமம் பார்க்க முடியாது. ஸோ பாம்பு பழி வாங்குற மாதிரி தான் கிரகணமானது இருக்குது. ஸோ இந்த கிரகணத்துடைய தாக்கம் உங்களோட ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான தாக்கம் ஏற்படுங்கிறத தெரிஞ்சுக்குங்க. மிதுன ராசிக்காரங்க நீங்கள் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மிருகசீரிடம் மூணு நாலு பாதம், திருவாதிரை புனர்பூசம் ஒன்று ரெண்டு மூணு பாதம், இதில் பிறந்தவங்களுக்கு இந்த கணிப்பு கரெக்டாக இருக்கும். ஸோ மிதுன ராசி இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சரி வாங்க, உங்களுக்கு கிரகண தோஷத்துடைய பலன்கள் என்னங்கிறத பார்க்கலாம். இந்த கிரகணத்தினால உங்கள் ராசிக்கு பணவரவு இனி அதிகரிக்க போகுது. அறிவு திறமையானது உங்களுக்கு வெளிப்படும். எல்லாத்துக்கும் மேலே உங்கள் வார்த்தைக்கு மதிப்பானது உண்டாகும். அதே சமயம் அடுத்தவர்களுடைய குற்றச்சாட்டுக்கு ஆளாக நேரிடலாம். அதனால் அதில் கவனமாக இருக்கணும். அப்புறம் அதிகமாக உழைக்க வேண்டியது இருக்குது. அப்போ தான் உழைப்புக்கு உண்டான அங்கீகாரம் கிடைக்கும். இது ஒரு தாரக மந்திரமாக இந்த கிரகணத்திலிருந்து நீங்கள் செயல்படணும். அப்புறம் நீங்கள் தொழில் வியாபாரத்தில் இருப்பவர்களாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு கிரகணத்தினால லாபமானது கிடைக்கும். சாமர்த்தியமாக வாடிக்கையாளர்களோடு பேசி அவர்களை தக்க வைத்து கொள்வது அவசியம். அப்போ தான் நீங்கள் நினச்ச மாதிரி தொழிலை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக முடியும். அப்புறம் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு கூட எதிர்காலம் பற்றிய திட்டங்களை வகுக்கணும். எதிர்காலம் பற்றிய திட்டங்களை வகுக்கலைன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக உங்களுக்கு பிரச்சனை வரும். அதனால் பிளான் பண்ணி இந்த கிரகணத்தில் செயல்படுங்க. பணவரவு அப்போ தான் நீங்கள் எதிர்பார்த்தது போல் தாராளமாகவே இருக்கும். அப்புறம் குடும்பத்தில் கூட இந்த கிரகண தோஷத்தினால கணவன் மனைவிக்கிடையே இருந்த மன வருத்தம்லாம் குறையும். குடும்பத்தில் இருப்பவர்களுடைய ஒத்துழைப்பு உங்களுக்கு முழுசாக இருக்கும். பிள்ளைகள் மீது கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். வாகனங்களில் கூட உங்களுக்கு செலவு இருக்கும். குடும்ப உறுப்பினர்களுடைய உடல்நிலையில் கவனமாக இருக்கணும். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அது உங்களுக்கு பெருத்த நஷ்டத்தை ஏற்படுத்தும். அப்புறம் பெண்களுக்கு மற்றவர்கள் உதவியோடு செய்யக்கூடிய காரியங்கள் சாதகமான பலனை தரும். சிக்கனத்தை கடைபிடிக்கிறது நல்லது. சிக்கனத்தை கடைபிடிக்கலைன்னு வச்சுக்கோங்களேன், பெருத்த நஷ்டம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது.
அப்புறம் மாணவர்களுக்கு சக மாணவர்கள் நண்பர்களிடம் அதிகம் பேசி பழகுவதை இந்த கிரகணத்திலிருந்து தவிர்க்கிறது நல்லது. அதிகம் பேசி பழகுனீங்கன்னா அதனால் உங்களுக்கு தான் பாதிப்பு ஏற்படும். பாடங்களில் கூட கூடுதல் கவனத்தோடு படிக்கணும். அப்போ தான் நன்மை கிடைக்கும். இல்லைனா நன்மை உங்களுக்கு கிடைக்காது. அதுக்கப்புறம் கலைத்துறையில் சேர்ந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த கிரகண தோஷத்தினால கவனம் தேவை என்று எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கு. எதிர்பாலினத்தரோடு பழகும்போது எச்சரிக்கையாக இருக்கணும். எதை பற்றியும் கவலைப்படாமல் தீர ஆலோசிக்கிறது நல்லது. தீர ஆலோசித்து எதையும் செய்வது நல்லது. கடன் கொடுப்பது, ஃபைனான்ஸ் போன்றவற்றில் கூட மிகவும் கவனமாக இருக்கணும். இது கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு ஒரு எச்சரிக்கை ஸ்டேட்டாக இந்த கிரகண தோஷத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு கூட இந்த கிரகண தோஷத்தினால புதிய ஒப்பந்தங்கள் கை கொடுக்கும். எந்த கொள்முதலையும் தயக்கமின்றி நீங்கள் செய்யணும். அப்போ தான் வியாபாரம் உங்களுக்கு பெருகும். எல்லாத்துக்கும் மேலே போட்டியாளர்கள் விலகி செல்வாங்க. இந்த மாதிரியான சில அதிசயம்லாம் உங்கள் அரசியல் வாழ்க்கையில் நடக்கும். ஆக மொத்தம் கலைத்துறையில் சேர்ந்தவங்களுக்கும் அரசியல் துறையில் சேர்ந்தவங்களுக்கும் இந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கும் என்று உங்களுக்கு பலனானது இந்த கிரகண தோஷத்தின் மூலிமா குறிப்பிடப்பட்டிருக்கு. இப்போ உங்களோட நட்சத்திரத்துக்கு ஏற்பவும் சில விஷயங்கள் சொல்ல போகிறேன், அதையும் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. மிருகசீரிட மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு இந்த கிரகண தோஷத்தில் நீண்ட தூரத்தில் இருந்து வரக்கூடிய தாள்கள் நன்மையாக இருக்கும். கூர்மையான மதிநுட்பத்தால் எந்த பிரச்சனையும் எளிதாக தீர்த்து விடுவீங்க. பூர்வீக சொத்துக்களில் இருந்த தகராறுகள்லாம் நல்ல முடிவுக்கு வரும். ஆக மொத்தம் உங்கள் நட்சத்திரத்துக்கு நல்லதாக இருக்க போது. அப்புறம் திருவாதிரையில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த கிரகணத்தின் தோஷத்தில் தொழில் வியாபாரம் திருப்திகரமாக நடக்கும். பார்ட்னர்கள் ஒத்துழைப்போடு வியாபாரத்தை விரிவாக்கம் செய்ய முற்படுவீங்க. அப்புறம் கடிதம் மூலம் வரக்கூடிய தாள்கள் நல்ல தாள்களாக இருக்கும். வரவேண்டிய பணம்லாம் உங்களுக்கு வந்து சேரும். கஷ்டங்கள்லாம் வந்து குறையும். ஸோ உங்களோட நட்சத்திரத்துக்கு இந்த மாதிரி தான் இந்த கிரகணத்தினுடைய விளைவுகள் வந்து இருக்குது. அப்புறம் புனர்பூசம் ஒன்று ரெண்டு மூணு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு இந்த கிரகண தோஷத்தில் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வீண் அலைச்சல் ஏற்படும். எடுத்த வேலையை எப்பேற்பட்டாவது செய்து விடுவீங்க. புதிய வேலைக்கு முயற்சி செய்பவர்களுக்கு சாதகமான பலன் கிடைக்கும். மாணவர்களுக்கு கல்வியில் வெற்றி பெற எடுக்கக்கூடிய முயற்சி சாதகமான பலனை தரும். அதனால் முயற்சிகள்லாம் வந்து தாராளமாக எடுக்கலாம். ஸோ இந்த மாதிரி நட்சத்திரத்துக்கேற்பவும் உங்கள் ராசிக்கு இதுதான் நடக்கும் என்று கிரகண தோஷத்துடைய விளைவுகள் குறிப்பிடப்பட்டிருக்கு. இப்போ இந்த கிரகணத்தின் போது நீங்கள் செய்ய வேண்டிய சில விஷயங்கள் இருக்குது, அதை உங்களுக்கு சொல்கிறேன். அதையும் இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. கிரகணம் தொடங்குவதற்கு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னதாகவே எந்தவித உணவும் நீங்கள் உட்கொள்ளக்கூடாது. அப்புறம் உணவுகள் நீங்கள் ஆல்ரெடி சமைச்சு வச்சுருப்பீங்களா, அதில் தர்பை புல்லுனை போட்டு வைக்கணும். கிரகணத்தின் போது மெயினாக வந்து நவக்கிரக துதியை பாராயணம் செய்யணும், இல்லைனா சந்திர கிரகணத்துக்கான துதியை பாராயணம் செய்யணும். எல்லாத்துக்கும் மேலே மிதுன ராசிக்காரங்க நீங்கள் கர்ப்பிணி பெண்களாக இருந்தீங்கன்னா வீட்டை விட்டு இந்த கிரகணம் நடக்கக்கூடிய அன்னைக்கு வெளியே போகக்கூடாது.
மெயினாக நீங்கள் செய்து வைத்திருக்கக்கூடிய உணவுகளில் தர்பை புல்லினை போட்டு வைக்கணும். நீங்கள் குடிக்கக்கூடிய தண்ணீரில் கூட பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன் தர்பை புல் இருக்கணும். அப்படியே நீங்கள் குடிக்கக்கூடிய தண்ணீரில் தர்பை புல் இருக்கிறது வந்து நீங்கள் குடிக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கிரகண நேரத்தில் சுடு தண்ணியாக குடிங்க. ஸோ இந்த மாதிரியான சில விஷயங்களை ஃபாலோ பண்ணும். ஸோ இதெல்லாம் தான் உங்களுக்கு மெயினாக வந்து குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து உங்கள் ராசிக்கு என்னங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. நீங்கள் இதை தெரிஞ்சு பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் தெரிஞ்சு பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் மிதுன ராசிக்கார நேயர்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய முக்கியமான வீடியோலாம் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற வீடியோலாம் உடனுக்குடனே தெரிஞ்சு பயனடையலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். Thank you.